இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் ராஜ்மா கறி அண்ட் இட்லி. அவ்வளோதாங்க. லீவ் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடும். அதே பாப்பாவும் ஸ்கூலுக்கு வந்து கிளம்பி போயிடணும். ஸ்கூல் படிக்கும்போது லீவ்லாம் முடிஞ்சால் ஐயோ ஸ்கூல் திருப்பி ஆரம்பிச்சிடுச்சேன்னு அப்படியே அந்த ஸ்கூல் ஃபீவரில் நம்ம இருப்போம். அதே மாதிரி தான் எனக்கும் இப்படி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எப்படி ரெடியாவீங்க? ஒரு பெரிய லாங் பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அகெயின் வந்து நீங்கள் ஒர்க்கு கிளம்பும்போது இன்னும் கொஞ்ச நாள் லீவ் இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணியிருக்கா? எப்படா லீவ் முடியும், ஒர்க் போகணும், ஆஃபீஸ் போகணும், அப் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணியிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அழுதுகிட்டே ஒரு வழியாக வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. படித்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நான் படித்த ஸ்கூல்லேயும் சரி காலேஜ்லேயும் சரி சூரிய நமஸ்கார் பண்ணோம். ஸோ அது ரொம்ப எனக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ தேர்ட்டீஸில் இருக்கிறனால பிளாக் பெயின் பெயின் இது எல்லாமே இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஸ்ட்ரெச்சிங்க்கு வந்து இந்த மாதிரி சூரிய நமஸ்காரெலாம் பண்ணால் ரொம்ப கொஞ்சம் எனக்கு பெட்டராக இருந்தது பண்ணதுக்கப்புறம். எண்ணெய் காஞ்சதும் இதில் வெங்காயம் வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் இதில் முந்திரி. இதுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இன்னொரு பேனில் எண்ணெய் விட்டுட்டு அதில் சீரகம் போட்டிருக்கேன். ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, முந்திரி அது வதக்குனதை ஆற வச்சு அரைச்சி அதை ஆட் பண்ணியிருக்கேன். இதில் சீரகத்தூள், அப்புறம் ராஜ்மா மசாலா, குக்டு ராஜ்மா, இந்த ராஜ்மாவை நல்லா மசிச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லி தழை போட்டால் ரெடி. ஸோ இட்லியோட ராஜ்மா மசாலா எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ஸ்பெஷல். சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் ஏலக்காய் டீ வந்து கேட்டாங்க. ஸோ டீ வந்து நம்ம சாப்பிட்டதுக்கு ஒரு மணி நேரம் பின்னாடி தான் குடிக்கணுமா, இல்லாட்டி சாப்பிட்றதுக்கு ஒன் ஹவர் முன்னாடியே நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு ஆர்டிக்கலில் படித்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய வேலை இருக்குது. அதியா பாப்பாவுக்கு பர்த்டேக்கு வந்து நான் கேக் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வாங்கிட்டு வரணும். கேக்குக்கு அப்புறம் கேக் வாங்கினதுக்கப்புறம் டெக்கரேஷன் வேலையெல்லாம் இருக்குது. டெக்கரேஷன்னா நான் ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் பண்ண மாட்டேன். ஸோ கேக் வாங்குறதுலேருந்து டெக்கரேட் பண்ணுறதுலேருந்து அவள் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுறது, ரிட்டன் கிஃப்ட்ஸ் வாங்குறது எல்லாமே பீஸா வாங்குகிற வேலையை மட்டும் ஆதியா பாப்பாங்க அப்பா கிட்ட கொடுத்துருக்கேன். ஸோ மீதி எல்லாத்தையும் நானே ரெடி பண்ணிவிடுவேன். ஸோ கடையிலேருந்து கால் வந்துருச்சு, கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் டீ குடிச்சிட்டு லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் போகணும், போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும். லெவனுக்கு தான் பிரேக்ஃபாஸ்ட்டே வீட்டில் ஆச்சு. அதனால் பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் கழித்து தான் டீ வச்சேன் நான். சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக டூ தேர்ட்டி மேலே ஆகிடும். இதுக்கெல்லாம் டீ, ஆதியா பாப்பாவுக்கு ஃப்ரூட்ஸ், ஸ்நாக்ஸ்.
வந்து அவங்க போடல.
பாரு, டக டக்குன்னு ஆடுது. டேமுவில் ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்தாச்சு. ஸோ வந்து நான் ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கு இந்த கேர்ள்ஸ் ஃபுல்லாமே வந்து அதியோட கிளாஸ்மேட்ஸ் தான். கேர்ள்ஸ் பர்த்டே பார்ட்டி தான் இது. ஸோ அதனால் எல்லா கேர்ள்ஸுக்கெலாம் அழகாக க்யூட்டாக வந்து க்ராஸ் பாடி போடுவாங்க. அதனால் நான் குட்டியாக வந்து வாங்கியிருந்தேன். மெர்மெய்டு வேணும் அப்படின்னு சொல்லி அதியா பாப்பா கேட்டிருந்தா. ஆனால் அது வந்து பர்பிள் அவளோட ஃபேவரட் கலர். ஸோ அதனால் ஃபுல்லாக அது வாங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கீ செயின்ஸு, அப்புறம் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை நெக்லஸ் மாதிரி கொடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு செயின்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ எல்லாத்துக்கும் நல்லா பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரு பேக் இதில் ஒரு பேக், அதில் ஒரு பேக், கீ செயினில் ஒன்று, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு கொடுத்துடலாம், குடி பேக்கில் போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதியா வந்து நானே எல்லாத்தையும் பண்ணுறேன்னு சொன்னால். ஸோ அவ அவங்களே வந்து எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
கிராஸ் பாடி ஒன்று. ம் ஓகே, அவ்வளோதான், கட் பண்ணிடு.
இன்றைக்கி டபுள்ஸ் டமாக்கா மாதிரி எங்கள் வீட்டில் வந்து கண்டினியூஸாக வந்து ரெண்டு படம் ஓடிட்டே இருந்தது. லிட்டில் ஜான், லவ்லி இந்த மாதிரி மூவிஸ்லாம் போட்டு விட்டுட்டு ஒரு பக்கம் டெக்கரேஷன்ஸ் முடித்தாச்சு, ரிட்டன் கிஃப்ட் வேலையும் முடித்தாச்சு. இப்போ லஞ்ச் சாப்பிட்டு கேக் வாங்கிட்டு வரணும். இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன ஸ்பெஷல்னால் பாவக்காய் பண்ணியிருந்தாங்க, அப்புறம் கீரை, அப்புறம் சுட சுட சாதம்.
நமக்கு இதுலேருந்து ஃபைவ் எடுத்துக்கலாம், fifty cents.
Mommy, do twenty-five cents, two glue sticks.
இல்ல, ஃபிஃப்டீன் எழுதி இருக்குது.
fifteen இல்ல.
Four four need one more.
இதெல்லாம் வந்து அத்யாவுக்கு கொண்டு போக வேண்டிய திங்ஸ். இதெல்லாம் ஸ்கூலில் கொண்டு போய் கொடுக்கணும். ஸோ அதனால் எல்லாத்தையும் வந்து அந்த லிஸ்ட்டில் இருக்கிறத பார்த்துட்டு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் பக்கத்தில் இருக்கவங்க காட்டில் என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு, ஓகே இவங்க எந்த பக்கம் இருந்து வராங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அந்த பக்கம்லாம் ஓடி போய் அதையெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் வந்து அந்த மாதிரி தான் ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் எனக்கு கிடைக்கல. ஸோ பக்கத்தில் இருக்கவங்க காட்டில் பார்த்துட்டு ஓகே இதெல்லாம் எடுத்திருக்காங்க, சரி அந்த பக்கம் இருந்து வராங்க, அந்த ஐயில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஐலாக வந்து போய் பார்த்து பொறுமையாக தேடி எடுத்துகிட்டு வந்தோம். முன்னாடியே இதெல்லாம் முடிச்சிடணுன்னு பார்க்குறேங்க. ஏன்னா எனக்கு வந்து ஒர்க் வந்து ஆதியா பாப்பாவுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா டீச்சர்ஸ் ஒர்க் டே வந்து முன்னாடி நாளே வந்து வச்சுடுவாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பார்த்து தான் நாங்கள் எப்போவும் எடுப்போம். அண்ட் இன்னொன்று என்னன்னா இங்கே வந்து ரூலர் வந்து தேடிட்டு இருந்தோம். எங்களுக்கு இங்கே ரூலர் கிடைக்கல. ஸோ அகெயின் வந்து டார்கெட்டுக்கு போகணும். ஸோ எல்லா கடையிலையும் மாற்றி மாற்றி போயிட்டு எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருந்தது.
I want blue.
இதான்.
Yes.
So இதுதான் வந்து அத்யாவுக்கு cup cakes and cake combo. So Adhya பாப்பாவோட பர்த்டே கேக். கேக்லேயே ரிங்ஸ் இருக்க மாதிரி வேணும்னு கேட்டிருந்தா. ஸோ கப் கேக் சாப்பிட்றவங்க எல்லாத்துக்கும் ஒரு ரிங். இன்றைக்கி டின்னருக்கு வந்து எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க வீட்டுக்கு. ஸோ அதனால் ரெடி ஆகிட்டு அங்கே போயிட்டு வரப்போகிறோம். இந்த மாதிரி நம்ம மக்கள் இருக்கிற இடத்துல தான் நாம் வந்து நம்ம இந்தியன் ட்ரெஸ்லாம் வேர் பண்ண முடியும். ஸோ அதனால் தூங்கிட்டுருக்கிற ட்ரெஸ்லாம் இப்போ யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து போட்டாச்சு ஒரு இந்தியன் சல்வார். இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எபிசோடில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you, take care, bye bye.